காரைக்குடி இராமசாமி அலமேலு அறக்கட்டளை சார்பில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடம் பெற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை தினாவல்லி மகாலில் இராமசாமி அலமேலு அறக்கட்டளை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதல் மூன்று இடம் பெற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா அறக்கட்டளை அறங்காவலர் தொழிலதிபர் படிக்காசு தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் தினகரன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் குன்றக்குடி ஆதீனம் பொன்னம்பல அடிகளார் கல்வி உதவித்தொகை வழங்கி ஆசியுரை வழங்கினார். அழகப்பா பல்கலைக்கழகம் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் சுப்பையா வாழ்த்துரையாற்றினார். அம்பாசமுத்திரம் தொழிலதிபர் ராமசாமி சிறப்புரையாற்றினார். அறக்கட்டளை நிர்வாக செயலாளர் சுந்தரராமன் நன்றி கூறினார்.
உங்களுடைய உறவுடன் கொண்டா.
எல்லாம் கூறுவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள், குன்றக்குடி ஆதி.
கான பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசியுரை வழங்கவிருக்கிற மிகுந்த மரியாதைக்குரிய குரும.
ஆன்மீக ஞானி என்ற உயரத்தை விட அவர் அறிவியல் பார்வை உடைய ஆன்மீக ஞானி என்பதுதான் பொருந்தும். இங்க உட்கார்ந்து இருக்கிறார், பேச வாய்ப்பே கொடுக்கல. எல்லாரும் பேசுறாங்க, மிகப்பெரிய பலரும் உரையாற்றிட்டு இருக்கிறாங்க மணிக்கணக்கில். ஒரு ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறார். வாய்ப்பு நீண்ட
அடுத்தது எம்பி கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூல் ரெடியா இருங்க. Malik, tenth standard.